Disclaimer.
இந்த வீடியோவில் சொல்லப்படும் பிசினஸ் கான்செப்ட்களில் இணைந்தாக வேண்டும் என்ற கட்டாயங்கள் கிடையாது. உங்களுக்கு பிடித்திருந்தால் மட்டும் இணைந்து கொள்ளலாம். All your own risk. மற்றபடி இந்த சேனல் பொறுப்பாகாது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். ஸோ நம்ம எஸ்ப்ரோ மேக்ஸ் பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ நம்மளோட சீலிங் வந்து பார்த்திங்கன்னா 566 ரூபா வந்து வந்திருக்கு. ஸோ டே பை டே நாங்கள் வந்து வீடியோ போட்டே இருந்தோம். 15 நாளில் நாங்கள் வந்து 1000 ருபீஸ் சீலிங் அச்சீவ் பண்ணுவோம்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்து வச்சிருந்தோம். ஸோ ரெண்டு ஐடி போட்டிருக்கோம். ரெண்டு ஐடி சேர்த்து பார்த்தா இப்போ 1000 ருபீஸ் வந்து சீலிங் வந்துருச்சு. ஸோ இப்போ இந்த ஒரே ஐடி மட்டும் பற்றி மட்டும் பார்ப்போம். இந்த ஒரே ஐடியில் மட்டுமே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 566 ரூபா வந்து சீலிங். ஓகேவா? எப்படி இவ்வளோ சீலிங் வந்தது அப்படின்னா அந்தளவுக்கு வந்து எஃபோர்ட் தான். ஸோ நம்ம எந்த அளவுக்கு வந்து உண்மையான பிஸ்னஸை வந்து மக்களுக்கு கொடுக்குறோமோ அது மக்களும் ஜாயின் பண்ணுவாங்க. அவங்களும் எல்லாமே சம்பாதிக்கிறதுக்காக தான் ஓடிட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ உண்மையான பிஸ்னஸ் கான்செப்ட்னா எல்லாமே எடுத்து வந்து பண்ணுவாங்க. ஸோ நாங்களும் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு உண்மையான கான்செப்ட் தான் நாங்கள் எடுப்போம். நம்மளோட பிஸ்னஸ் கான்செப்ட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய எல்லாமே வந்து உண்மையான பிஸ்னஸ் கான்செப்ட் தான். எல்லாத்துக்கும் பார்த்தாவே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும், சரிங்களா? ஸோ உண்மையான கம்பெனியும் சில ட்ராபேக்லாம் வந்து வருது. அது வந்து நம்ம ஏன் வருதுன்னு சொல்லி சொல்ல முடியல. ஸோ இது வந்து இப்போதைக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கக்கூடியது எஸ்ப்ரோ மேக்ஸ். ஓகேவா? ஜாயின் பண்ணிக்கோங்க. நிறைய மக்கள் ஜாயின் பண்ணிட்டு வராங்க. நீங்களும் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம டீமில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல மோட்டிவேஷன்லாம் வந்து நாங்கள் கொடுப்போம். டீம் மேக் பண்ணுறதுக்கான வழிகளை நாங்கள் சொல்லிக் கொடுப்போம். இதெல்லாம் வந்து நாங்கள் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். அதனால தான் நம்ம டீம் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து மூவ் ஆகிட்டுருக்கு. நிறைய பேர் வந்து ஐடி போட்டிருக்கீங்க, இன்னும் ஆக்டிவேஷன்லாம் பண்ணாமல் இருக்கீங்க. சரி, அப்போ வந்து இன்றைக்கெல்லாம் விட்ரா ப்ரூஃப், பொங்கல் அன்னைக்கு கூட விட்ரா ப்ரூஃப் போட்ட ஒரே கம்பெனின்னு பார்த்தீங்கன்னா நம்ம எஸ்ப்ரோ மேக்ஸ் தான். ஸோ அதை பற்றி நான் வீடியோவும் நான் இப்போ ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். இது வந்து குரூப்பும் க்ரியேட் பண்ணியிருக்காங்க. நமக்கு வந்து அஃபிஷியல் சேனல் குரூப்பும் க்ரியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு பேமெண்ட் ப்ரூஃபும் தனியாக ஒரு குரூப்பும் க்ரியேட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ப்ரோ மேக்ஸோட அஃபிஷியல் சேனல். ஓகேவா? ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3000 நம்பருக்கு பக்கம் ஜாயின் பண்ணிட்டாங்க இந்த பிஸ்னஸ் கான்செப்ட்டில். இன்னும் இந்த குரூப்பில் ஜாயின் பண்ணாமல் இருக்கீங்க. ஸோ உங்களோட அப்ளைன் கிட்ட குரூப் லிங்க்லாம் கேட்டு வாங்கிக்கோங்க. இங்கே பாருங்க, இங்கேயே குரூப் லிங்க்லாம் போட்டிருப்பாங்க. ஜாயின் பண்ணாதவங்களாம் ஜாயின் பண்ணுங்கன்னு சொல்லி இங்கே சொல்லிட்டு இருக்காங்க. நிறைய பேர் ஜாயின் பண்ண மாட்டாங்க. ஆன்லைன் பிஸ்னஸ் கான்செப்டில் பண்ணக்கூடிய ஒரே தவறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மக்கள் சொல்லித்தர விஷயத்தை கவனிக்க மாட்டேன்றாங்க நிறைய பேர். ஸோ இந்த குரூப்பில் ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க, சரியா? அவங்கவுங்க அப்ளைன் கிட்ட போய் கேளுங்க, எங்ககிட்ட வந்து கேட்காதீங்க. ஸோ எங்கள் கீழே நீங்கள் ஜாயின் பண்ணியிருந்தால் மட்டும் தான் நாங்கள் சொல்லிக் கொடுப்போம். அதாவது நாங்கள் ஒரு தீர்மானத்தோட முடிவு அடங்கியிருக்கோம். ஸோ இந்த பிஸ்னஸ் கான்செப்டை பொறுத்த வரைக்கும் நம்மளோட டேரக்ட் டவுன்லைன் மட்டும் தான் அந்த கம்யூனிகேஷன்ஸ்லாம் கொடுப்போம் தெளிவாக. ஏன்னா வந்து பழைய பிஸ்னஸ் கான்செப்ட்டில் ஏகப்பட்ட பிரச்சனைகள், தலைவலிகள் இதெல்லாம் வந்து வந்தது. அந்த மாதிரி தலைவலிகள்லாம் வரவே கூடாது எங்களுக்கு. ஏன்னா இதில் வந்து ஃபோக்கஸ்டாக எங்களோட டேரக்ட் டவுன்லைன் மட்டும் தான் வந்து நாங்கள் கம்யூனிகேஷன் கொடுப்போம். அவங்க வந்து அவங்கவுங்க குரூப் க்ரியேட் பண்ணி ஒரு நபர் நீங்கள் ரெஃபர் பண்ணியிருந்தா கூட குரூப் க்ரியேட் பண்ணி நீங்கள் கம்யூனிகேஷன்ஸ் கொடுங்க. அதுதான் வந்து சரியான முறை. ஓகேங்களா? அதை வந்து கடைபிடிக்கணும், அதை கடைபிடிக்க வைக்கணும் எல்லாமே. ஓகேங்களா? ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த குரூப்பா. ஸோ இன்னொரு குரூப் இருக்குது.
So proof of S Pro Max, ஓகேவா? ப்ரூஃப் ஆஃப் எஸ் Promax இதில் வந்து ப்ரூஃப் மட்டுமே போட்டிருப்பாங்க, விட்ரா வந்த ப்ரூஃப் மட்டும் போட்டிருப்பாங்க. இங்கே பாருங்கள், இவங்களாம் பார்த்தீங்கன்னா 14ஆம் தேதி, இன்றைக்கி 14ஆம் தேதி ரிசீவ் ஆகிருக்கு. 9ஆம் தேதி விட்ரா கொடுத்தது 14ஆம் தேதி ரிசீவ் ஆகிட்டு இருக்கு. ஸோ மேக்ஸிமம் 10 நாளைக்குள்ளே ரிசீவ் ஆகிடுது நமக்கு இப்போதைக்கு. ஸோ நல்ல ஒரு கம்பெனி, நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்காங்க, இன்கம் வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே பாருங்கள், இவங்க 195 ரூபா வந்து கிரெடிட் ஆகிடுன்னு சொல்லி பேமெண்ட் ப்ரூஃப் போட்டிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா 624 ரூபா வந்து இவங்க வந்து வந்திருக்குன்னு சொல்லி பேமெண்ட் ப்ரூஃப் போட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய காட்டிகிட்டே இருக்கலாம். நிறைய பேர் வந்து பேமெண்ட் ப்ரூஃப் வந்து அட்டாச் பண்ணிட்டு வராங்க குரூப்பில். அதுவும் இன்றைக்கி பொங்கல் டேக்குள்ளே, அதாவது நேற்று 15ஆம் தேதி கூட வந்தது, நான் நேற்று கூட நிறைய நிறைய பேருக்கு வந்தது, அதையும் காட்டுறேன் நான் உங்களுக்கு. ஸோ இந்த குரூப்பில் பாருங்கள். ஸோ இது வந்து 886 ரூபா வந்து இவருக்கு கிரெடிட் ஆகிருக்கு. ஸோ அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 273 ரூபா, இங்கே 1037 ரூபா, இவர் வந்து 1037 ரூபா வந்து வாங்கியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி நிறைய வந்து வந்துகிட்டே இருக்குது, ஓகேங்களா? ஸோ இங்கே பாருங்க, 312 ரூபா. இவ்வளோ பார்த்தீங்கன்னா எத்தனை விட்ரா எடுத்துருக்காரு? 7 விட்ரா. எல்லாமே கம்ப்ளீட்டட். நமக்கு பேங்க் அக்கௌண்ட் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே வந்து கம்ப்ளீட்டட்னு சொல்லி மாறிடும். ஸோ பக்காவாக வந்து பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. நிறைய மக்களும் வந்து ஷேர் பண்ணிட்டு வராங்க அவங்களோட பேமெண்ட் ப்ரூஃபை. ஸோ அதான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இது பாருங்க, 16ஆம் தேதி, ஓகேவா? 15ஆம் தேதி, ஜனவரி 15ஆம் தேதி வந்திருக்கு இவங்களுக்கு. ஸோ இது வந்து அந்த குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கோ, இந்த குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ நிறைய மக்கள் ஏன் ஜாயின் பண்ண மாட்டேன்றாங்கன்னு தெரியல. 800, அதாவது ஒரு பிஸ்னஸ் கான்செப்டில் ஜாயின் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க சொல்லித்தரக்கூடிய இதெல்லாம் வந்து கவனிச்சாதான் நம்ம வந்து சரியாக வந்து ஒர்க் பண்ணிட்டு போக முடியும். நிறைய பேர்த்துக்கு அந்த கவனக்குறைவுனால வந்து பல இதை வந்து மிஸ் பண்ணுறீங்க. எனக்கு தெரியாது, அது தெரியாது, இது தெரியாதுன்னு சொல்லி நிறைய வந்து மிஸ்டேக் பண்ணுறீங்க. இப்போ ஜாயின் பண்ணால் மட்டும் பத்தாது, அந்த கம்பெனி சொல்லித்தரக்கூடிய இதை வந்து நீங்கள் கேட்கணும் ஆன்லைன் துறையிலையும், ஓகேவா? ஸோ ஆஃப்லைன் துறையிலாம் வந்து எப்படி நம்ம கம்பெனி போய் வேலை பண்ணுவோம், அங்கே சொல்லித்தர விஷயத்த நம்ம செஞ்சால் தான் நமக்கு வந்து சம்பளம் கொடுப்போம், இல்லைனா திட்டு வாங்கி தான் வருவோம். ஸோ ஆன்லைன் பிஸ்னஸில் மட்டும் கடைப்பிடிக்கிறது கிடையாது, கடைப்பிடிச்சா தான் உங்களுக்கு வந்து வருமானம் கிடைக்கும். ஸோ இதை வந்து ஃப்ரீடமாக நம்ம ஒர்க் பண்ண முடியும். நீங்கள் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிங்கன்னா ஈஸியாக வந்து சம்பாதிக்க முடியும். ஸோ நாங்களாம் வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் தவற விட மாட்டோம், வரக்கூடிய ஒவ்வொன்றையும் வந்து நாங்கள் ஃபாலோ பண்ணுவோம். ஸோ அதனால தான் வந்து மிகப்பெரிய சக்ஸஸ் வந்து நமக்கு கிடைக்குது. அதே போல் நம்ம டீம் மெம்பருக்கு நாங்கள் சொல்லி தந்துட்டு இருக்கோம் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு. அதெல்லாம் ஃபாலோ பண்ணுற மக்களுக்கு அவங்களும் சக்ஸஸ் எடுப்பாங்க. ஸோ மிஸ் பண்ணாதீங்க. எஸ் Promax வந்து பார்த்தீங்கன்னா அட்டகாசமான பிஸ்னஸ் வாய்ப்பு வந்து தந்திருக்காங்க. எல்லாரும் வந்து பயன்படுத்திக்கோங்க. ஜாயின் பண்ணலையா, என்னோட டிஸ்கிரிப்ஷன் பேஜில் லிங்க் கொடுத்துருக்கேன், போயிட்டு மறக்காமல் கிளிக் பண்ணி ஃப்ரீ Registration தான் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பணம் இருக்கும்போது நீங்கள் ஆக்டிவேஷன் பண்ணிக்கலாம் போதும், ஓகேவா? முதல்ல போய் Registration பண்ணி வச்சுக்கோங்க. ஆக்டிவேஷன் எப்படி பண்ணணும்னு தெரியல அப்படின்னா என் நம்பருக்கு WhatsApp பண்ணுங்கள், நான் சொல்லிக் கொடுக்குறேன். 2 நிமிஷத்தில் நீங்கள் வந்து ஐடி ஆக்டிவேட் பண்ணி ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம், சரிங்களா? ஸோ ஐடி ஆக்டிவேட் ஆக சம்டைம் வந்து ஒரு 2 ஹவர்ஸ் மினிமம் ஆகுது, அவ்வளோதான், சரிங்களா? மற்றபடி ஆக்டிவேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் 2 நிமிஷத்தில் நான் சொல்லிக் கொடுத்துருவேன். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்கள் ஐடி வந்து ஆக்டிவேஷன் வந்து நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். ஸோ நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.
எஸ் Promax பற்றி நிறைய பேருக்கு ஷேர் ஆச்சு அப்படின்னா நிறைய பேர் ஜாயின் பண்ணுவாங்க. எல்லாத்துக்கும் இன்கம் வாய்ப்பு கிடைக்க ஸ்டார்ட் ஆகும். சரிங்களா? ஸோ நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.